இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கு தாறுமாறாக வீழ்ச்சி அடைஞ்சது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். மும்பை பங்குச்சந்தை குறியீடான சென்செக்ஸ் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போதில் க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பாயிண்டோட முடிவடைஞ்சிருக்கு. மிட் கேப், ஸ்மால் கேப் பண்டுகளின் நிலை இதை விட பரிதாபமாக இருக்குது. nifty மிட் கேப் ஹண்ட்ரட் குறியீடு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு சதவீதத்துக்கு மேலே சரிஞ்சிருச்சு. nifty ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் குறியீடு பார்த்தீங்கன்னா நாலு சதவீதத்துக்கு மேலே அடி. nifty மைக்ரோ குறியீடு பார்த்தீங்கன்னா நாலு சதவீதத்துக்கு மேலே சரியான அடி. பங்குச்சந்தையில் இவ்வளோ வீழ்ச்சி அடைவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. குறிப்பாக அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு விவரங்கள் வந்து சமீபத்தில் வெளியாச்சு. அது வந்து சரியான அதிருப்தி. அமெரிக்காவோட வேலையின்மை பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவில் நாலு புள்ளி மூணு சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. இந்த மூணு ஆண்டுகளில் இல்லாத உச்சம் இது. இதனால் அமெரிக்காவில் பொருளாதார மந்த நிலை ஏற்படுங்கிற அச்சம் வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் காணப்படுது. இதன் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதினா அமெரிக்கா பங்குச்சந்தை வந்து ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் வரை வீழ்ச்சி அடைந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாட்டர்டே சண்டே லீவுங்கிறதுனால அதோட தாக்கம் நமக்கு இல்லை. இன்றைக்கி மண்டே வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனான்னு ஒரே அடியாக அடிச்சு தள்ளிட்டாங்க. இது ஒரு புறம்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா ஆகிய பங்குச்சந்தையும் வந்து இன்றைக்கி சரியான அடி வாங்குச்சு. வெறும் மூணு வர்த்தக நாளில் மட்டும் ஜப்பானோட பங்குச்சந்தை சுமார் பதினெட்டு சதவீதம் சரிஞ்சிருச்சு. ஜப்பான் மத்திய வங்கி வட்டி விகிதத்தை வந்து உயர்த்தியதால் ஜப்பானோட நாணய மதிப்பான என் மதிப்பு வந்து உயர்ந்து வருது. மூணு வாரங்களில் அமெரிக்க டாலருக்கு நிகரான ஜப்பான் என் மதிப்பு வந்து சுமார் பத்து சதவீதம் வந்துடுது. இதனால் வந்து ஜப்பான் சந்தை வந்து இறங்கி வருது. இது ஒரு புறம் இருக்க, உலக நாடுகளில் இடையே காணப்படுற பதட்டம் வந்து முக்கிய காரணமாக சொல்லப்படுது. ஹமாஸ் அமைப்பின் தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இதனால் வந்து ஈரான் வந்து இதுக்கு வந்து பழி தீர்க்கும் அப்படின்னு வந்து சவால் விட்டுருக்காங்க. இதனாலையும் வந்து உலக அளவில் வந்து பதட்டம் நீடிச்சு வருது. அமெரிக்கா, ஆசியா மற்றும் ஆஸ்திரேலிய பங்குச்சந்தை சரிந்து வருது. இந்திய பங்குச்சந்தை கூடுதலாக ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்திய பங்குகளின் மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதாவது பிவி வேல்யூ வந்து அந்த நிறுவனத்தோட மதிப்பை விட அதிகமான வேல்யூல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது எப்போனாலும் சரியும் அப்படின்னு வந்து நிபுணர்களை வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம ஆளுங்க வந்து அதெல்லாம் கன்சிடர் பண்ணால் வாங்கிட்டே இருந்தோம். ஒரு உச்சத்துக்கு போயிருச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டியை வந்து இருபத்தஞ்சாயிரத்தை டச் பண்ணி ஒரு இதுவரை இல்லாத பீக்கை வந்து டச் பண்ணிச்சு ரீசெண்டாக. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா முதல் காலாண்டு முடிவுகளை வந்து ஒவ்வொரு நிறுவனங்களாக வெளியிட்டு வருது. ஆனால் முடிவுகள் எதுவுமே வந்து சந்தைக்கு வந்து திருப்திகரமானதாக இல்லை. ஏற்கனவே ஐபிஏல ட்ரேட் ஆகிட்டு இருந்த சந்தை எப்படா நேரம் கிடைக்கும் நம்ம சரியில்லான்னு பார்த்துட்டு இருந்தது. இப்போ எல்லாமே மொத்தமாக ஒன்றா வந்தனால ஒரே அடியாக இன்னைக்கு மொத்தமே அடித்து காலி பண்ணிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் ரத்த கலரியாக இருக்கு. எல்லா பங்குகளும் மைனஸ் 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 தான். இந்த சூழலில் இந்த பங்கு சந்தையில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நிபுணர்கள்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. மேக்சிமமான கருத்து என்னன்னா, இது வந்து நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்கணும். எப்பயுமே வந்து இந்த ட்ரேடர்ஸ் வந்து இந்த டைமில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டைமில் ட்ரேடர்ஸ் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு எச்சரிக்கிறாங்க. அதே டைமில் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக வந்து சந்தை பார்க்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எந்த ஷேர்ஸ்லாம் வே நல்ல வேல்யூவில் கிடைக்குதோ, நிறைய ஷேர்ஸ் வந்து நல்ல விலையில கிடைக்குது, அதை பார்த்து அதோட மதிப்பை வந்து கால்குலேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலான்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க.
அதே டைம் முதலீட்டாளர்கள் நீண்ட கால முதலீட்டாளர்களாக இருந்தாலும் மொத்தமாக காசை வந்து இன்வெஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஏன்னா இந்த சரிவு வந்து இன்னையோட முடிய போகிறதில்ல, இதுவும் இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரையும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் வந்து அந்த பிஇ வேல்யூக்கு ரீசனபிளான ப்ரைஸில் வந்து நிஃப்டியும் சென்செக்ஸும் ட்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த சரிவு வந்து இதோட முடிய போகிறதில்லைங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. அடுத்தடுத்த நாட்களில் கொஞ்சம் ஏறினாலும் திருப்பி ஒரு பெரிய சரிவை வந்து சந்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நீண்ட கால முதலீட்டாளராக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து நல்ல பங்குகளை தேர்ந்தெடுத்து வாங்கலாம் அப்படிங்கிறது பெரும்பாலான நிபுணர்களோட கருத்தாக இருக்குது. நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நியூஸ் நிபுணர்கள் சொல்கிறத கேட்டு நான் உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பர்பஸாக தான் நான் இதை கொடுக்குறேன். எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறது முன்னாலேயும் உங்கள் உங்களோட செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் பல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்கள்